தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன். சாமுவேல் இரண்டாம் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 23. சவுல் யோனத்தான் அன்புடையார், அருளுடையார், வாழ்விலும் சாவிலும் இணைப்பிரியார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. நன்றி தகப்பனே, நன்றி ஏசப்பா, நன்றி நன்றி. ஆட்டுக்குட்டியின் இரத்தமே நன்றி, சிங்காசனமே நன்றி, மணிமுடி சூடியவரே நன்றி, வல்லமையின் ஆவியே நன்றி, அன்பின் ஆவியே நன்றி, பரிசுத்தத்தின் ஆவியே நன்றி, உற்சாகத்தின் ஆவியே நன்றி, தனிமையை போக்குகிறவரே உமக்கு கோடான கோடி நன்றிகள் ஏசப்பா, நன்றி. அப்பா தகப்பனே ஏசப்பா, இன்று நான் உலகத்தில் உள்ள பெற்றோர் பிள்ளைகள் உறவுகளுக்காக ஜெபிக்கின்றேன் ஏசப்பா. அப்பா ஏசப்பா, இன்று எம்முடைய தேசத்தில் பெற்றோரை தன்னுடைய சொத்துக்காகவும் அப்பா பணத்திற்காகவும் நகைக்காகவும் பெற்றோரை கொலை செய்கிற பிள்ளைகளும், அப்பா ஏசப்பா பெற்றோர்களை அனாதை ஆசிரமங்களுக்கு அனுப்புகிற பிள்ளைகளும் எம்முடைய தேசத்தில் காணப்படுகிறதே அப்பா ஏசப்பா. நீர் அன்று உலகில் வாழ்ந்தபோது உம்முடைய அன்பு சீடரிடத்தில் உம்முடைய தாயை ஒப்படைத்து விட்டுதான் உம்முடைய தந்தையின் இல்லத்திற்கு சென்றீர் ஏசப்பா. அதுபோல ஏசப்பா, எம்முடைய தேசத்திலுள்ள ஒவ்வொருவரும் தன்னுடைய தாயையும் தந்தையும் நேசித்து அவர்களை கனம் பண்ணவும் அவர்கள் வழியாக உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளைகளாக எம்முடைய தேசத்தில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் மாற்றுகிறதற்காக உமக்கு நன்றிகள். ஆமேன்.